Back to Bhavani lifestyle friends. எப்பவுமே இந்த அரிசி கழுவோம் பார்த்தீங்களா, அந்த மொதல் தண்ணி வச்சு நான் ஒரு பெரிய நமக்கு பியூட்டி பொருளாக உருவாக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு அரிசி கழுவுற தண்ணி வச்சு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம முகத்தில் வந்து ரொம்ப க்ளோ வரும். இது வந்து செகண்ட் தண்ணியில் எடுக்கக்கூடாது, ஃபஸ்ட் தண்ணி தான் எடுக்கணும். இந்த தண்ணியை கண்டிப்பாக கீழே ஊற்றிடாதீங்க. இது வந்து நமக்கு ரொம்ப சத்து மிக்க தண்ணி. இது நம்ம இந்த தண்ணி நம்ம செடிக்கு ஊற்றினா நம்ம செடிக்கு நல்லா பூ நிறையா பூக்கும், புது புது இலை வரும். ஒரு பெரிய ஒரு உயிர் உள்ள தண்ணி இது.
பார்த்துக்கோங்க, இப்படி தான் ஆயிலியாக இருக்குது, கருப்பு போய் இருக்குது, இப்படி தான் இருக்கும். இதில் நான் காலையில் குளித்தது, ஃபேஸ் வாஷ் பண்ணது. இப்போ இந்த தண்ணியை வச்சு நம்ம
இப்போ இந்த தண்ணி இப்படி கோரி இப்படி இப்படி மசாஜ் கொடுத்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம உடனே சோப் போடக்கூடாது, மற்ற தண்ணியை வச்சு வாஷ் பண்ணக்கூடாது. இப்படி கழுவி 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 எல்லா இடத்துலையும் முடிஞ்சால் உங்களோட ஸ்ப்ரே பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஊற்றி அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கேயும் போகிறீங்க, உங்களுக்கு மேக்கப் பண்ணணும், வேறு எந்த க்ரீம் போடலாம் நடக்கும். நான் எந்த க்ரீம் போடுறதில்ல. மேக்கப் பண்ணுறதுக்கு முன்னே இதை போட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்படி ரெண்டு கையாட்டம் மசாஜ் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். இனி நான் டவல் வச்சு துடைக்க மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஸ்கின் வந்து முடிஞ்சால் கழுத்தளவுலாம் இங்கே இப்படி கழுவிக்கங்க. பின்ன ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஸ்கின் வந்து டைட்டாக வர மாதிரி இருக்கும். அப்படியே விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து என்னை பாருங்கள் நான் எப்படி இருக்குன்னு. ஏன்னா இதுதான் நான் கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் எந்த க்ரீம் பவுட்ரு எதுவுமே நான் போடுறதில்ல. நான் போடுறது வெறும் லிப்ஸ்டிக்கும் காஜலும் மட்டும்தான் போடுவேன். பின்ன இந்த பொட்டு ஒரு அவ்வளோதான், வேறு எதுவுமே மேக்கப் இல்லை. ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள். இது நான் ஒழுங்காக நான் ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணி கழுவுனா நல்லா இன்னும் நமக்கு வந்து க்ளோ கிடைக்கும். என்கிட்ட அந்தளவுக்கு டைம் இல்லை, அதனால் வந்து நான் உங்களுக்கு லேசாக அப்படி செஞ்சு காமிச்சேன். இப்படி தண்ணி இப்படி கையில் எடுத்துகிட்டு இப்படி இங்கெல்லாம் வச்சு இப்படிலாம் தேய்ங்க. இந்த நெத்தியில் வர சுருக்கு ஒரே நாளில் சரியாகாது. நீங்கள் கண்டினியூட்டாக தினம் எல்லாருக்கிட்டும் சாப்பாடு பொங்க தான் சேரும், அரிசி கழுவ தான் சேரும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி செய்து தான் பாருங்களேன். கண்டிப்பாக எனக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. நீங்கள் பார்லர்லாம் போய் நிறைய பணம் செலவு பண்ணுறவங்க இது உங்களுக்கு வேஸ்ட்டு. உங்களுக்கு பார்லர் போக டைம் இல்லை, அந்த அளவுக்கு நம்மளோட பண வசதி இல்லை. இதை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் பாருங்க, கருப்பாக இருக்கவங்க ஸ்கின் வந்து இப்படி க்ளோவாயிரும், வெள்ளையாக இருக்கவங்க ஸ்கின் வந்து கோல்டன் கலர் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக இது கழுவுன பின்ன நம்ம மற்றபடி நார்மல் பைப் வாட்டர் வச்சு நம்ம கழுவக்கூடாது, அப்படியே விட்டுறணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து முகம் காஞ்ச பின்ன உங்கள்கிட்ட காட்டுறேன் என் ஸ்கின் எவ்வளோ க்ளோவாக இருக்குன்னு. தூரம் ஊற்ற மாட்டேன், நான் செடிங்களுக்கு தான் ஊற்றுவேன். உங்களுக்கு இது வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் 3 தண்ணி எடுத்திருக்கேன். ஃபேஸ் வாஷ்க்கு கம்பல்சரி உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் தண்ணி தான் வேணும். ஒரு ஒரு செடி ஒரு ஒரு கிளாஸும் இப்படி கொடுத்தா போதும். நான் என் செடிங்களுக்கு பெருசாக வேறு உரம் எதுவும் கொடுக்கறதில்ல. இப்படி தான் ஒரு டெய்லி ஒரு கிளாஸ் கொடுத்துருவேன். நான் என் செடிங்களுக்குன்னு எந்த ஒரு உரம் இல்லை, காய்கறி வேஸ்ட்டும் நம்ம அரிசி கழுவுன தண்ணி மட்டும்தான். நீங்கள் நம்ப மாட்டீங்க, என் செடியில் பூவை பாருங்கள், 10-30 பூ இருக்குது.
இப்போ சாயங்காலம் பூஜை பண்ணும்போது தான் பூவெல்லாம் பறிப்பேன். அவ்வளோ பூ இருக்குது. இந்த 10 மணி பூ பாருங்கள், நல்லா இப்போ பூக்க ஆரம்பிச்சிட்டு டெய்லி 30-40 பூ பூக்குது. இதுதான் என் செடியோட ரகசியம். தூரம் நான் கொடுக்குற டெய்லி கொடுக்குற டானிக் இதுதான். வேறு ஒன்றும் எக்ஸ்ட்ரா எதுவும் கொடுக்கறது இல்லை. பூ பார்த்தீங்களா, செம்பருத்தி பூ அவ்வளோ கொத்து கொத்தாக பூக்கு. மருதாணி இலையும் சூப்பராக இருக்குது. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அரிசி கழுவுற தண்ணின்னு வேஸ்ட்டாக தூரம் ஊற்றிடாதீங்க. இது பெனிஃபிட் வேறு லெவல். எந்த அளவுக்கு வந்து பூக்கள் பூக்குதோ அந்த அளவுக்கு வந்து காய்களையும் காய்க்கும். டெய்லி ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு பாவக்காய் வந்து கிடச்சிருது நமக்கு. அதனால் இப்படி தான் வந்து நான் உரம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்குன்னு நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே பணம் செலவு பண்ணுறது இல்லை. காய் ஆகட்டும் பூ ஆகட்டும் எல்லாமே நமக்கு கிடைக்கிது டெய்லி. பாவக்காய் டெய்லி 2 3 2 3 2 3 பாவக்காய் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய பாவக்காய். இன்னும் அங்கே ஒன்று இருக்குது, இன்னும் அங்கே ஒன்று இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எல்லாமே பச்சை பச்சேன்னு இருக்குது. 3 பாவக்காய் இருக்குது. ஒன்று பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், இந்த பாவக்காய் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே ஒரு பாவக்காய் ஒன்று, அந்த லாஸ்ட்டில் ஒன்று இருக்குது, பின்ன அந்த இடத்துல ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று பெருசாக இருக்குது. இது நாளைக்கு நம்ம பறித்து ஒரு பொரியலுக்கு ஆயிரும். நீங்கள் உங்கள் வீட்டில் அரிசி கழுவுற தண்ணி என்ன செய்வீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். பாருங்கள், குறைஞ்சதுக்கு ஒரு 1/4 கிலோ இருக்கும். 1 2 பெரிய பாவக்காய் ஃபஸ்ட் நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். 3 மொத்தம் எங்களுக்கு ஒரு அரை கிலோ பாவக்காய் கிடச்சிட்டு இன்றைக்கி. நம்ம வீட்டிலே வளர்கிற பொருளுக்கு மவுஸ் அதிகம். அரிசி கழுவுன தண்ணி வச்சு மூஞ்சி கழுவி 10 நிமிஷம் ஆகிட்டு நல்லா தானாக காஞ்சிட்டு மிஞ்சி இருந்ததுக்கும் என் முகம் இப்போ இருந்ததுக்கு இப்படி இருக்கு பாருங்க. இப்படி தான் நான் அது டெய்லி ஒரு தடவை ஃபஸ்ட்டு அரிசி கழுவுற தண்ணி வச்சு முகத்தை கழுவிடுவேன். பார்த்தீங்களா, இப்படி கழுத்து பக்கத்தில், பின்ன சிலவங்களுக்கு இந்த முட்டியிலலாம் அந்த கருப்பு கருப்பாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, இதையும் வச்சு கழுவுங்க. உங்களுக்கு நிறைய தலையில் வந்து பொடுகு இருக்குதுன்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா அரிசி கழுவுற தண்ணி வச்சு 4-5 தடவை அரிசி கழுவிட்டு அந்த தண்ணி தலையில் ஊற்றி, அது தலையில் ஊற்றுறதுக்கு ஷாம்பு பண்ணக்கூடாது. வாரத்தோட ட்ரை பண்ணுங்கள், பொடுகும் போகும். ஆனால் நான் தலையில் இது வரைக்கும் ட்ரை பண்ணலை, அந்தளவுக்கு டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் பாவக்காவும் ஆரோக்கியமாக இருக்குது, என்னோடய முகமும் ஆரோக்கியமாக இருக்குது. என்னோடய 53 வயசு ரகசியம் இதுதான். பிடிச்சாலும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tata, bye, love you.